அதிதிகளை வரவேற்று
சுபயோஸ்வராஜஸ்ய அஸ்மின் यजमानस्य भवानन्दनामधेयस्य खड्डी नक्षत्रस्यानां श्रीनेशनामधेयस्य रेवत्या नक्षत्रस्यानां शुभयोस्वराजस्य
சுடர்களை ஏற்றி வைத்த பவானந்தம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த சுடர்களை ஏற்றுவதற்காக அடுத்த சுடர்களை ஏற்றுவதற்காக அடுத்த சுடர்களை ஏற்றுவதற்காக எமது ஆலயத்தினுடைய வன்னிமை பாலச்சந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். வந்தாறுமலை வட்டார கிளையினுடைய பிரதேச சபை உறுப்பினர் கௌரவ பிரபாகரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்த சுடர்களை ஏற்றுவதற்காக ஏற்பாட்டாளர் சிவலிங்கம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்த சுடர்களை ஏற்றுவதற்காக ஆலயத்தினுடைய வண்ணக்காரர் விஸ்வலிங்கம் அவர்களை அடுத்த சுடர்களை ஏற்றுவதற்காக சிலண்டி பன்னீர்செல்வம் பாடசாலையினுடைய அதிபர் திருமதி மங்கம்மா சுடாக ஓய்வு நிலை ஆசிய ஆலோசகர் நானா லோகேஸ்வரி அம்மணி அவர்களை அன்புடன் அடுத்த சுடர்களை ஏற்றுவதற்காக சித்தாண்டி மேற்கு வட்டாரத்தினுடைய பொருளாளர் அடுத்த சுடர்களை ஏற்றுவதற்காக மணத்துறை பிள்ளையாருடைய சார்பாக ஒருவர் வந்து சுடர்களை ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக இறை வணக்கம். இந்த இறை வணக்கத்தினை வழங்குவதற்காக
வாராய் நீயே திருவையாறகலாத
இறை வணக்கத்தினை நிகழ்த்திய
வைப்பிலும் தென்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும்.
षडाननं कुङ्कुमं वृद्धवर्णं दिव्यमतिमयूरवाहनं रुद्रस्यं शिरसीन्यनादं कुबं कुक्कुटध्वजं शरणं।
அதேபோன்று எமது ஏறாவூர்பற்று பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களான சீனா பவானந்தம் அவர்களை வருக வருக என வரவேற்பதில்
என்னுடைய எண்ணப்பாடுகளை என்னால் இயன்ற வரைக்கும் இந்த சித்தாண்டி எனது வட்டாரத்துக்கு செய்வேன் என மக்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்றேன். உண்மையாகவே இந்த சித்தாண்டி மண் என்பது வரலாறு பெற்று எங்களுடைய ஈழ போராட்டத்திலே மிகவும் பங்கு ஆற்றிய ஊரில் ஒரு ஊராகும். பல மாவீரர்களை கொண்ட ஊராகும். எங்கள் ஈழ போராட்டத்திலே தங்களுடைய உயிர்களை எங்களுக்காக தியாகம் செய்து உண்மையாகவே இந்த இலங்கை திருநாட்டிலே தளர்படாத தமிழ் பேசுகிறோம் என்று சொன்னால் எங்களுடைய ஈழ போராட்டத்து ஊடாகத்தான் நாங்கள் பேசுகின்றோம். இல்லை என்று சொன்னால்.
நன்றி. அதனைத் தொடர்ந்து சீனா குபேரகா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து அவர்களையும் அவர் சான்றிதழை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சான்றிதழை வழங்கி வைத்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். அடுத்ததாக
பிரதானிகள், பெருமக்கள் மற்றும் இன்றைய நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி தந்திருக்கின்ற அந்த நெறியாள்கை செய்தவர்கள், மற்றது இந்த நடனம் பாட.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏறாவூர்பற்று செங்கலடி பிரதேச
சார்பாக நன்றியை கூறிக்கொள்வதோடு அடுத்ததாக எமது ஊரிலே அமையப்பெற்றுள்ள மாரியம்மன் கோயில் ஆலயத்துக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். அதே போன்று திரு நித்யானந்தம் அவர்களுக்கும் மேளவாத்தியத்தில் ஈடுபட்ட திரு
அடுத்தையா.